செல்லக்குட்டீஸ் அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு குட் ஆஃப்டர்நூன் சொல்லிட்டு வீடியோ ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்பா. என்ன ஆரம்பிக்கலாமா? குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காரணமாக இன்று பல்வேறு மாவட்டங்களை மிக கனமழைக்கான எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கு. இதன் காரணமாக வரக்கூடிய மணி நேரங்களில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாவட்டமாக பார்த்தீங்கன்னா மழையானது தொடங்க உள்ளது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா மூன்று மணிக்கு மேலே ஒரு நாலு மணி இல்லை அஞ்சு மணி அளவில் பார்த்தீங்கன்னா நல் எல்லா மாவட்டங்களிலும் பார்த்தீங்கன்னா மழையானது தொடங்கி கனமழையானது வெளுத்து வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இதனால் நாளை எந்தெந்த மாவட்டத்துக்கெல்லாம் லீவ் வரப்போகிறது, இதனால் எந்தெந்த மாவட்டத்துக்கெல்லாம் மிக கனமழைக்கான எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். உங்கள் மாவட்டங்களில் மிக கனமழைக்கான எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கா இல்லை கனமழைக்கான எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கா அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நாளை விடுமுறை வரக்கூடிய மாவட்டம் உங்கள் மாவட்டமாக இருக்கலாம். அதனால் வந்து வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுமைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இப்போ தான் புதுசாக நீங்கள் வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர் இந்த நான்கு மாவட்டங்களிலும் பார்த்தா இன்று மிக கனமழைக்கான ஆரஞ்சு அலர்ட் விடுக்கப்பட்டிருக்கிறது. சரிங்களா? இதை நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். சரிங்களா? கனமழை எங்கெல்லாம் பெய்யும் அப்படின்றத சொல்கிறேன். விழுப்புரம், கடலூர், ராணிப்பேட்டை. ராணிப்பேட்டைலாம் மழையானது வெளுத்து வாங்குவதற்கான வாய்ப்பு இருக்குது. ராணிப்பேட்டை, வேலூர், திருவண்ணாமலை, நம்முடைய கள்ளக்குறிச்சி இந்த மாவட்டங்கள்லாம் கனமழையானது வெளுத்து வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கப்புறம் நம்முடைய கடலோர மாவட்டங்களும் டெல்டா மாவட்டங்களும் மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுவை, அரியலூர், பெரம்பலூர், சிவகங்கை, ராமநாதபுரம், தேனி, திண்டுக்கல், மதுரை, விருதுநகர், தென்காசி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, அம்மா புதுச்சேரி மற்றும் காரைக்கால், நாகை, சேலம், தர்மபுரி போன்ற மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு சில இடங்களில் பார்த்தீங்கன்னா கனமழையும் ஒரு சில இடங்களில் பார்த்தீங்கன்னா தொடர் மிதமான மழையும் பொழிவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இதனால் நாளை பல்வேறு மாவட்டங்கள் விடுமுறை வருவதற்கான வாய்ப்பு உறுதியாக இருக்குப்பா. ப்ரோ நான் ப்ரோ இப்படி ஏதாவது சொல்கிறீங்க, ஆனால் விடுமுறையே வரமாட்டேங்குதே ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க. ஏன்னா நேற்றுலாம் பெய்ந்தது பார்த்தீங்கன்னா இரவோடு முடிஞ்சிச்சு மழை. ஆனால் இன்று விடிய விடிய பெய்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது ஈவினிங் தொடங்கி நாளை காலை வரைக்கும் பெய்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா அவ்வப்போதே ஈவினிங்கே பார்த்தீங்கன்னா விடுமுறை என்பது வருவதற்கான நிறைய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. வெயிட் பண்ணி பார்ப்போம் எந்தெந்த மாவட்டங்களில் அடுத்த வர மணி நேரங்களில் இன்னும் ஒரு மணி நேரம் கழிச்சோ இல்லை ரெண்டு மணி நேரம் கழிச்சோ பார்த்தீங்கன்னா கனமழையானது தீவிரமடைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம் எந்தெந்த மாவட்டத்தில் மழையானது பொழியும் அப்படின்னு சொல்லிட்டு. இதனால் நாளை எந்த மாவட்டத்தில் லீவ் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.